அதிமுக எம்எல்ஏக்கள் தங்கியிருந்த கூவத்தூர் தனியார் விடுதி பராமரிப்பு பணிகள் காரணமாக நிர்வாகத்தின் மறு உத்தரவு வருவரை மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் பாலாஜி அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
தமிழகம் முழுவதும் கடந்த பதினோரு நாட்களாக பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு இடம் கூவத்தூரில் இருக்கக்கூடிய கோல்டன் பே ரெசார்ட். இந்த பகுதியில் அஇஅதிமுக ஆதரவு எம்எல்ஏக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். கடந்த எட்டாம் தேதி இங்கே இவர்கள் அழைத்து வரப்பட்டு பதினெட்டாம் தேதி வரையில் இவர்கள் இங்கே தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். இதனை அடுத்து இவர்கள் அனைவரும் இங்கிருந்து சென்று செல்லப்பட்டிருந்த காரணத்திற்காக சுமார் பத்து நாட்களுக்கு மேலாக இவர்கள் தங்கியிருந்த இடத்தில் தற்பொழுது இந்த ரெசார்ட் மூடப்பட்டிருக்கிறது. அண்டர் மெயின்டெனன்ஸ் காரணமாக இந்த ரெசார்ட் மூடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அநேகமாக ஓரிரு நாட்களில் இந்த ரெசார்ட் திறப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருப்பதாக இங்கு இருக்கக்கூடிய ஊழியர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தங்களுடைய தங்களுடைய மேலதிகாரிகளிடமிருந்து அடுத்த கட்டமாக உத்தரவு வரும் வரையில் இந்த ரெசார்ட் மூடப்பட்டிருக்கும் என்றும் இவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். காரணம், இங்கே இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்றும் பணி அதிகமாக இருப்பதால் அந்த அந்த குப்பைகளை அகற்றுவதற்கான வேலைகள் தற்பொழுது நடைபெற்று வருவதாகவும் இதன் அடிப்படையில் தான் இந்த ரெசார்ட்டை தற்போது மூடப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக ஓரிரு நாட்கள் இந்த ரெசார்ட் மூடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.